சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கக்கூடிய 2026 வருடாந்திர கால அட்டவணை ஆனுவல் பிளான்ல நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தேர்வுன்னு சொல்லும் பொழுது பிடி பிஆர்டி எக்ஸாம் 2026. ஸோ இந்த தேர்விற்கு ஏற்கனவே நம்ம அறிவிப்பு கொடுத்திருந்தோம். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃப்ரீ பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு பேஜும் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த free batch, paid batch, so இதுக்கு முன்பாக இந்த பிடி பிஆர்டி எக்ஸாமிற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இப்போ இருந்தே உங்களுக்கான பயிற்சிகளை நம்ம ஆரம்பிக்கும் பொழுது அந்த பயிற்சியானது உங்களுக்கான அரசு பணியை பெறுவதற்கான ஒரு வழிமுறையாக இருக்கும். ஏன்னா இந்த எக்ஸாமோட நோட்டிபிகேஷன்ங்கிறது உங்களுக்கு மார்ச் 2026ல இருக்கும். எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலைங்கிற கான்செப்ட்ல நியூ கவர்மெண்ட் அமைஞ்ச பிறகுதான் உங்களுக்கு இந்த எக்ஸாம் ஆனது இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதங்கள் இருக்கு. ஸோ இந்த 5-6 மாதங்களை நீங்க சிறந்த முறையில பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கான அரசு பணியை பெற முடியும். அப்ப அந்த அரசு பணி பெறுவதற்கான வழிமுறைகளாக நம்ம என்ன செய்யறோம், இந்த பிடி பிஆர்டி எக்ஸாம்ல தமிழ் பாடம், தமிழ் பாடத்தை தொடர்ந்து இங்கிலீஷ் பாடத்திற்கு, இங்கிலீஷை தொடர்ந்து மேத்தமெட்டிக்ஸுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். மேக்ஸை தொடர்ந்து ஜாகிரபியை தொடர்ந்து ஹிஸ்டரி, சரிங்களா? ஸோ இந்த பாடத்திற்கான பயிற்சி கோர்ஸை நம்ம என்ன செய்யறோம், 6 மந்த்துக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த பிடி பிஆர்டி எக்ஸாம் வர்ற வரைக்கும் இந்த கோர்ஸ் ஆனது உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ அந்த அளவிற்கு இந்த கோர்ஸை பிப்ரவரி 1, 2026ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ ஆகவே சுபைக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ தமிழ் பாடப்பிரிவாக இருக்கக்கூடியவர்கள் English, maths, geography, history, so இதற்கு முதல் கட்டமாக நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன்லையும் கொடுக்குறோம், பெய்டு வெர்ஷன்லையும் கொடுக்குறோம். அப்ப ஃப்ரீ வெர்ஷன் சொல்லி பார்க்கும் பொழுது இதை ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த பிடி பிஆர்டி எக்ஸாமிற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து ஒன்லைனராக இருக்கட்டும், ஸோ ஒன்லைனரை தொடர்ந்து டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், டெஸ்ட் பேஜை தொடர்ந்து உங்களுக்கான கொஷின் பேங்காக இருக்கட்டும், ஸோ எல்லாமே கிரியேட் பண்ணி நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ நீங்கள் ஆப்ஸுக்கான பேமெண்ட் மட்டும் கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ வெர்ஷனில்.
அதே இது பெய்டு வெர்ஷனில் study material, one liner, test page, question bank, so இதை நீங்கள் பே பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ராசஸை தான் நம்ம என்ன செய்கிறோம், ஃப்ரீ வெர்ஷன், பெய்டு வெர்ஷன் சொல்லி நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அப்போ இந்த மொபைல் ஆப்ஸுக்கான அமௌண்ட் சொல்லி பார்க்கும் பொழுது 500 பே பண்ணி நீங்கள் ஆப்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு study material, one liner, test page, question bank, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுக்கு தேவையான பயிற்சி எல்லாத்தையுமே மொபைல் ஆப்ஸ்லேயே கொடுத்துரும். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் புக்லெட்டாக வாங்கும்போது study material, one liner, test page, question bank, so இதை தனியாக பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அது பெய்டு வெர்ஷனில் இருக்கக்கூடியது. இதில் குறிப்பாக தமிழ் பாடத்திற்கு, இந்த தமிழ் பாடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிடி பிஆர்டி எக்ஸாமிற்கு 33 புத்தகங்களை நீங்க படிக்க வேண்டியது இருக்கும். ஸோ இந்த 33 புத்தகங்களை நீங்க படிக்கும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கான அரசு பணியை நீங்க பெற முடியும். ஏற்கனவே 2023 நடைபெற்ற தேர்வு உங்களுக்கு நன்றாக தெரியும். ஸோ அந்த தேர்வுல கேட்டிருக்கக்கூடிய வினாக்களை நம்ம அனலைஸ் பண்ணும் பொழுது நம்ம எந்த அளவிற்கு நம்மளை தயார்படுத்திக்கணுங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இந்த 33 புத்தகத்தினுடைய டீடைல்ஸ் டோட்டலா கொடுக்குறோம். இதுல ஒரு சில புத்தகங்களை நம்ம PGTRB எக்ஸாமுக்கும் பயன்படுத்திக்கலாம் என்பது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ அதையுமே இந்த இடத்துல உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இது முழுக்க முழுக்க தமிழ் பாடத்திற்கு. அடுத்து இங்கிலீஷு, மேக்ஸு, ஹிஸ்ட்ரி, ஜாகிரபின்னு ஒன் பை ஒன்னா அடுத்து நம்ம கொடுத்துருவோம். பிப்ரவரி 1ல இருந்து உங்களுக்கு இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்றோம். அப்ப இந்த UGTRB எக்ஸாமிற்கு நீங்க படிக்க வேண்டிய புத்தகத்தினுடைய டீட்டெயில், அதோடைய ஆன்லைன் ரேட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த புத்தகத்தினுடைய டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், எந்த யூனிட்டுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட் நீங்க யூஜியா எடுத்துக்கிட்டாலும் சரி, PGTRB எடுத்துக்கிட்டாலும் சரி, ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கு நீங்க பார்க்க வேண்டிய புத்தகம் திராவிட மொழிகள் அகத்தியலிங்கத்தினுடைய 2 தொகுதிகளை நீங்க படிக்க வேண்டியது இருக்கும். அடுத்து தமிழ் மொழி வரலாறு சக்திவேல் அவருடைய புத்தகம், மொழி வரலாறு மூவா புத்தகம், தமிழ் மொழி வரலாறு தேப்போமி. ஸோ இந்த 4 புத்தகங்களும் UGTRB unit 1க்கு நீங்க படிக்க வேண்டியது. அடுத்து யூனிட் 2, 3, 4. ஏன்னா சங்க இலக்கியம் அறம் சார்ந்த நூல்கள், அகம் சார்ந்த நூல்கள், புறம் சார்ந்த நூல்கள் சொல்லி அந்த டாபிக்ல வந்து பாத்தீங்கன்னா 2, 3, 4 யூனிட். இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்றீங்க, கிட்டத்தட்ட இதற்கும் ஒரு 4 புத்தகம். ஸோ முதல் புத்தகம் தமிழ் எட்டு தொகை புலியூர் கேசிகனுடைய புத்தகம். அடுத்து பத்து பாட்டு மூலமும் உரையும் சாவே சுப்பிரமணியம், பத்து பாட்டு ஆராய்ச்சி ராச மாணிக்கனார், 18 கீழ்கணக்கு நூல் உரை சாவே சுப்பிரமணியம். ஸோ இந்த 4 புத்தகங்களும் யூனிட் 2, 3, 4க்கு பயன்படுத்தும்.
அடுத்து யூனிட் 5ஐ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை காப்பியம் சுப மாணிக்கனாரினுடைய புத்தகம், பெரிய புராணம் ஒரு ஆய்வு ஞான சம்பந்தன் புத்தகம், தமிழர் சமய வரலாறு வேலுப்பிள்ளை, சிற்றிலக்கிய செல்வம் நாவி ஜெயராமன், சிற்றிலக்கிய வகைகள் சண்முகம் பிள்ளை. ஸோ இந்த புத்தகம். அடுத்து தமிழ் இலக்கிய வரலாறு தொல்காப்பியம் வெள்ளை வாரணனுடைய புக்கு, இலக்கண வரலாறு இளங்குமரனார் புக்கு. இது ரெண்டும் இலக்கணத்துக்கு யூனிட் 7க்கு நீங்க பார்க்க வேண்டியது. யூனிட் 8ஐ பொறுத்த வரைக்கும் புதிய உரைநடை ராமலிங்கம், தமிழ் சிறுகதை தோற்றமும் வளர்ச்சியும் சிவதம்பியோட புத்தகம், தமிழில் சிறுகதை வரலாறும் வளர்ச்சியும் சுந்தரராஜன் சிவபாத சுந்தரம், தமிழ் நாவல் நூற்றாண்டு வரலாறும் வளர்ச்சியும் சுந்தரராஜன் சிவபாத சுந்தரம். ஸோ அதே மாதிரி தமிழ் நாடகத்தின் தோற்றம் வளர்ச்சி ஆறு அழகப்பன் அவங்களுடைய புத்தகம். ஸோ இது உள்ள யூனிட் 8க்கு. அதே மாதிரி தமிழ் நாடகம் நேற்று இன்று நாளை ராமசாமியோட புத்தகம். அடுத்து யூனிட் 9 பொறுத்த வரைக்கும் மொழிபெயர்ப்பியல், ஒப்பியல் இலக்கியம், திறனாய்வு கலை, புது கவிதையினுடைய தோற்றம் வளர்ச்சி. ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 9க்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நாட்டுப்புறையியல். யூனிட் 10 பொறுத்த வரைக்கும் இதழியல் கலை குருசாமி, இதழியல் கோதண்டபாணி, தமிழ் பத்திரிகைகள் மாசு சம்பந்தன், 19ஆம் நூற்றாண்டு தமிழ் இதழ்கள் ஆமாசாமி, கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ளுங்கள் ஆண்டோ பீட்டர். ஸோ இது யூனிட் 10க்கு. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் இந்த புத்தகங்கள் வாங்கும் பொழுது 11,150 ரூபாய் இந்த புத்தகம் மட்டும். இதோட கொரியர் சார்ஜ் உங்களுக்கு தனியாக இருக்கும் இந்த புத்தகம் மட்டும். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ஒன்லைனர் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி question bank, test page. So இந்த ப்ராசஸை நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த 6 மாத காலத்துக்குள்ள இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்வதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ வரக்கூடிய பிப்ரவரி 1ல இருந்து உங்களுக்கு இந்த UGTRB தமிழுக்கு 10வது யூனிட்ல இருந்து 1 by 1 உங்களுக்கு பயிற்சி ஒவ்வொரு புத்தகம் வாரியாக நம்ம என்ன செய்ய போறோம், பயிற்சி கொடுக்க போறோம். அந்த பயிற்சியினுடைய ஒன்லைனரோட உங்களுக்கு ப்ராக்டிஸ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம இதை அடிப்படையாக வைத்து டெஸ்ட் பேஜ் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 100 தேர்வுகள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதற்கான பிளானும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், கொஷின் பேங்காக இருக்கட்டும், ஒன்லைனராக இருக்கட்டும், எல்லாத்தையுமே காம்போவாக பயன்படுத்தி கொள்வதற்கு ஏதுவாக சுபிக்குழுவினுடைய மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு அதற்கான லிங்க் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் சாம்பிள் எல்லாமே mobile apps Subi legendary education சொல்லி ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் ஸ்டோருங்கிற பேஜில் போனீங்கன்னா UGTRBக்கான டீட்டெயில் ஃபுல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தி உங்களுக்கான பயிற்சியில் நீங்கள் இணைஞ்சுக்கோங்க. பிப்ரவரி 1ல இருந்து உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், ஒன்லைனர், ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணி டெஸ்ட் பேஜ் இருக்கும், பயிற்சிகளையும் நம்ம கொடுக்குறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது செகண்ட் பேஜாக தமிழுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணக்கூடியது. மொபைல் ஆப்ஸில் இதற்கான டீட்டெயில் ஃபுல்லாக கொடுத்துறேன். அடுத்து கிளாஸுக்கான ஷெடியூல் ஒன் பை ஒன்னாக அடுத்து உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதை ஃபுல்லாக கொடுத்து பிப்ரவரி 1லேருந்து பயிற்சியானது தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கான பயிற்சியை நம்ம வழி நடத்தி கொண்டு போகிறோம். சுபைக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.